அப்படி பட்டாசு வெடிக்கிற மாதிரி சவுண்டே வரல. அதெல்லாம் பார்த்தா கண்ணுக்கு தீப்பழம் பாட்டம். சாமி அழைச்சிட்டாங்களா?
இப்பதான் அழைச்சிட்டு போறாங்க.
இப்போ ரவின்னு உட்கார வச்சுட்டு சட்டை இழுத்து விட்டு தானே வந்திருக்க அப்படி. சரி பரவாயில்ல, யாரும் அப்படிலாம் நம்பி தூக்க மாட்டாங்க. இது ஊற வச்சிட்டிங்களா? கோயிலுக்கு லைட். ஐயா அந்த கிச்சனுக்குள்ள நின்று நான் கிளறதுக்குள்ள வேர்த்து அதுலேயே வழிஞ்சிட்டேன். ஊற்று ஊற்று ஊற்றுது, அப்படி ஒரு உக்கரம்.
ஜன்னலை திறந்து விட.
அப்புறம் திருப்பி டப்பு டப்புன்னு அடிச்சுட்டு கிடக்கும். அப்புறம் கட்டாது, அப்புறம் பேசும். என்ன போர் போடுறாங்களா? போர் போர். வீடு எத்தனை வீடு ஆயிடுச்சு? இடி மின்னல். கோயிலில் படைச்சி பிரசாதம்லாம் கொடுப்பாங்களே. ஒரு தடவை இந்த சாமி மொத மொத கொண்டு வந்து வைக்கும்போது ஈவினிங்கில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் மாரி வச்சு அன்னைக்கு பிரதோஷம் அன்னைக்கு தான் வச்சாங்க நினைக்கிறேன். செம்ம கூட்டம். வா வா.
முத முதல்ல
முத முதல்ல ஆமாம் ரேணுகா அதுங்க வெளியில இருக்கும் பாரு ஒரு சாமி, அதுதான் அக்கம்மா சாமி.
எங்க இருந்துச்சு அது?
அங்கேப்பா சிவன் கோயிலுக்கு உள்ள என்ட்ரி ஆகிறோம்ல அந்த இடத்துல.
எங்கேருந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க?
எங்கேருந்து எடுத்தாந்து இருக்காங்க தெரியாது. அக்காமார அண்ணமார் சாமின்னு சொன்னாங்க. ஆ பட்டத்தரசி தான், மாற்றி சொல்லிட்டேன் நான். அப்போ நல்லா ரெட் கலர்ல விழுது பாரு. மின்னல் தெரிக்குது. அப்போ அங்கே எங்கேயும் மழை பெய்யும். ம். திருச்சி பக்கம் பெஞ்சா அப்போ நம்ம பக்கம் பெய்யுமா? வரும் வரும், ஒவ்வொரு பக்கமாக பேஞ்சிட்டு வரும். சரி போதும், எனக்கே பயமாக இருக்கு.
தக்காளி.